இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ வந்து அதை வந்து நமக்கு ரெடி பண்ணி தர சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்களா, இந்த சென்டரில் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, இவரை தான் வந்து நம்ம தனியாக எடுத்து கலர் பண்ணி ஒரு ஃப்ரேமாக நம்ம 12x18 அந்த சைஸ் வந்து ஃப்ரேம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். சரிங்களா? அதனோட ஒர்க்கை நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். இதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு அதனோட அவுட்புட் எப்படி வருங்கிறத நான் உங்களுக்கு பக்காவாக காட்டுறேன். சரிங்களா? இதை தான் நம்ம இன்றைக்கி ஒர்க் பண்ண போகிறோம். இன்றைக்கி ஒர்க் பண்ணி நாளைக்கு நம்ம அந்த கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்குறோம் ஃப்ரேம் போட்டு. ஓகேங்களா? பாருங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறோம், இது எப்படி ரீகரெக்ஷன் ரீடச் பண்ணி எப்படி இதை ரெடி பண்ணுறாங்கிறத நீங்கள் பாருங்கள். இதோ இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு. இதெல்லாம் இப்படி கிழிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ரெடி பண்ணி கரெக்ஷன் பண்ணணும். ரெடி பண்ணி இங்கே பாருங்கடா, இந்த கால் இது எல்லாத்தையுமே நம்ம அழகாக ரெடி பண்ணணும். செப்பல்லாம் போட்டிருக்க மாதிரி இந்த சால்வைக்கெல்லாம் நீட்டாக கலர் பண்ணி ஃபேஸுக்கு கிளாஸுக்கு இதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்கலாம். நான் அதை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன், ரெடி பண்ணுறதையும் காட்டுறேன் எப்படி பண்ணுறேங்கிறத. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ. இதெல்லாம் பழைய காலத்தில் எடுத்த ஃபோட்டோஸு. இப்போ அவங்களுக்கு வந்து ரீயூனியன் வேணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இதோ இவரும் இவங்களும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம பேர் பண்ண போகிறோம். இதில் வந்து இந்த இமேஜை வந்து நம்ம எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஜோடியாக இருக்கிற மாதிரி பண்ண போகிறோம். இதுவும் வந்து ஒரு ஒர்க்கு தான். ஒர்க் பண்ணி நம்ம கலர் பண்ணணும். மெயினாக வந்து கலரிங் தான். இதில் போட்டிருங்க பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஜுவல்லெல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த காலத்து ஜுவல்லு, அந்த ஃப்ளவரு எல்லாமே நம்ம தனித்தனியாக கலர் கொடுக்கணும். இங்கே பாருங்கடா, அவங்களோட எல்லாமே ஒவ்வொரு டீட்டெயிலாக நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இங்க பாருங்க, வளையல், புடவை, இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக ஒர்க் பண்ணணும். இதெல்லாத்தையும் ஆல்ட்ரு பண்ணணும். மெயினாக நமக்கு இதில் இருக்கக்கூடிய பெரிய டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த குழந்தை படத்தை நம்ம ரிமூவ் பண்ணணும். இது ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மெர்ஜ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஓகே, இதனோட ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம கம்ப்யூட்டரில் போட்டு நம்ம எடிட் பண்ணலாம். வாங்க, எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்து நம்ம சிஸ்டமில் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவெல்லாம் நம்ம ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கோட நமக்கு செலக்ட் லேட் ஆகிடும். அதனால் வந்து நான் இப்போ கொஞ்சமாக எப்படி ஒர்க் பண்ணுறேங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். சரிங்களா? எல்லா ஃபோட்டோவும் நம்ம இந்த மெத்தடில் தான் நம்ம ஒர்க் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு இந்த ஃபோட்டோவை எடுத்து நம்ம வந்து ஃபோட்டோஷாப் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற ஃபோட்டோஷாப்புக்குள்ளே நம்ம போட்டுருவோம். சரிங்களா? ஃபோட்டோ வந்து உள்ளே வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதெல்லாம் வந்து கட் பண்ணணும். இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணணும். இப்படி தனித்தனியாக இடம் பார்த்து இப்படி வந்து நம்ம கட் பண்ணணும்.
தெளிவாக கட் பண்ணணும், நல்லா ஜூம் பண்ணி, அப்போ தான் வந்து இந்த பிக்சர் வந்து நல்லா வரும். இல்லைன்னா இது வரவே வராது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் சும்மா உங்களுக்கு பேசிக் மெத்தட் எப்படிங்கிறத மட்டும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இங்கே சால்வ் இருக்குது. இதெல்லாம் பார்த்து கரெக்டாக கட் பண்ணணும். அதுதான் வேலையே. மெயினாக அந்த ஃபோட்டோவில் வந்து கட் பண்ணுறதா நமக்கு வேலையே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து கட் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன தலையில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணணும். இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணணும். இது மேலே ஒரு வட்டம் போட்டு இப்படி நவுத்தி விட்டிங்கன்னா அந்த ஃபேஸ்க்குள்ளே அந்த இது வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இங்கே பாருங்கதா, இந்த மாதிரி இதுதான் மேனுவலாக தான் ஒர்க் பண்ணணும், வேறெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி மேனுவலாக தான் ஒர்க் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஒயிட் பண்ணணும். சரிங்களா? இது எல்லாத்தையும் அப்படியே அழகாக நம்ம ஒயிட் பண்ணி எப்படி வச்சுருக்குன்னு பார்க்கணும். தெரியுதுங்களா நான் பண்ணுறது? இப்படி ரவுண்ட் போட்டு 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 பேட்ச் டூல்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் நம்ம ஒவ்வொன்றும் டிசைன் பண்ணி இப்படி ரெடி பண்ணணும். ஓகேங்களா? சரி, இதெல்லாம் வந்து பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த கைக்கு பதிலாக நம்ம இந்த கையை கட் பண்ணி இதில் நம்ம மேட்ச் பண்ணிடலாம். சரிங்களா? நான் மேட்ச் பண்ணிவிட்டு இது எப்படி வந்திருக்குங்கிறத உங்களுக்கு அவுட்புட்டாக காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் அந்த பேட்சு இதெல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. அந்த சின்ன சின்ன இதெல்லாம் வந்து அப்புறமா பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதெல்லாம் வந்து அடுத்து வர வர அப்படி அப்படியே பண்ணுவோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த மெத்தடில் இப்படி தான் அழகாக இப்போ அந்த ஃபோட்டோவை அதையும் ரெடி பண்ணிடுறேன். சரிங்களா? இது எந்த ஃபோட்டோவை எப்படி நம்ம ரெடி பண்ணுறங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஃபைனல் அவுட்புட் எப்படி வருங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபைனல் அவுட்புட் நம்ம ரெடி பண்ண ஃபோட்டோ எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம ஃபைனலாக ரெடி பண்ண இமேஜ் இந்த மாதிரி தான் வரும். இதை நான் உங்களுக்கு தனி இமேஜாக வச்சு நம்ம வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. வேஷ்டி, சட்டை, ஷால்வை, கிளாஸு, மீசை, இது எல்லாமே மேனுவலாகவே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். பேக்ரவுண்ட் வச்சுருக்கோம், நீட்டாகவே இருக்கும். அடுத்து அந்த ஃபோட்டோ ரெடி பண்ணேன், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஃபோட்டோவில் அவங்க வந்து ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு குழந்தை வந்து இங்கே வச்சுட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கும். அதனால் இந்த கையை கட் பண்ணி நம்ம இந்த இடத்துல மேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த கையை கட் பண்ணி இந்த இடத்துல மேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த டீட்டெயில்ஸ்லாம் பாருங்க எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோன்றது. அந்த காலத்து கோல்டு செயின், மூக்குத்தி, காது குத்து, கம்மல் எல்லாத்துக்குமே கலர் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இவருக்கு வந்து ஒயிட் ஷர்ட்டு நீட்டாக நம்ம கொடுத்தாச்சு. இங்கே பாருங்க வேஷ்டி கொடுத்தாச்சு, சாரி புடவை கலர் கொடுத்தாச்சு. இங்கே பாருங்க ரெண்டு பேரும் அப்போ காலில் வந்து செப்பல் போடலை, அதனால் அப்படி இருக்குது. இங்கே பாருங்க இது ஃபுல்லாகவே நம்ம டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியாச்சு. என்னோட இமேஜை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். சரிங்களா? இமேஜ் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஃப்ரேம்ஸும் இன்றைக்கி வந்துடும். அதையும் நம்ம ஃப்ரேமில் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஃப்ரேம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்படி தாங்க நம்ம பழைய கிழிஞ்ச ஃபோட்டோவெல்லாம் வந்து அப்படியே ரீஒர்க் பண்ணி சூப்பராக வந்து கஸ்டமர் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராகவே இருக்குது உண்மையாலுமே. கஸ்டமர்கிட்ட இப்போ நம்ம கூப்பிட்டு காட்டிடலாம். அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் பிரிண்ட்டு கணிச்சு நம்ம ஃப்ரேம் போட்டுருவோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி பழைய ஃபோட்டோவை ரெடி பண்ணணும் அப்படின்னா கொடுங்க, நம்மளும் ரெடி பண்ணி தரலாம். சரிங்களா? ஓகேங்களா? இப்போ அந்த ரீயூனியன் ஃபோட்டோ நான் காட்டுறேன் பாருங்க, எப்படி அந்த ஃபோட்டோ நம்ம எப்படி மாற்றிருக்கோன்னு சொல்லிட்டு. இதுதான் இப்போ அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இதோட ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த ஃபோட்டோவை தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த ஃபோட்டோவை இந்த குழந்தைய நம்ம தூக்கிட்டு இவங்களை இந்த மாதிரி தனியாக எடுத்து பேக்ரவுண்ட்லாம் பார்த்து பாருங்கள், அந்த மூஞ்சிக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணி அழகாக பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? கஸ்டமருக்கு நம்ம காட்டலாம். அந்த ஃபோட்டோவையும் நான் காட்டிடுறேன் ஃபைனலாக ஒரு டைமு. அந்த ஃபோட்டோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் பார்த்துருங்க. இது வந்து ஓல்டு ஃபோட்டோ, இது வந்து ரெடி பண்ண ஃபோட்டோ. இப்படி இருந்த ஃபோட்டோ தான் நம்ம இப்படி மாற்றிருக்கோம் பாருங்கள். இப்படி இருந்த ஃபோட்டோவை தான் நம்ம இப்படி மாற்றிருக்கிறோம்.
சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே வா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் பண்ண இமேஜ் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரேம் போட்டு கிளாஸ் போட்டு வந்துருச்சு. இந்த கிளாஸில் நம்ம வீடியோ எடுக்கும்போது கொஞ்சம் ரிஃப்ளெக்ட் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாத மாதிரி சைடெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எப்படி ஃப்ரேம் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்களோட பழைய கிழிந்த ஃபோட்டோ ஏதாவது இருந்துச்சு, அவங்கள வந்து நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா அனுப்புங்க. ரெடி பண்ணி நம்ம எந்த ஊராக இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு நம்ம டெலிவரி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நேர்லேயே வரணும்னு நினைக்கிறவங்க வாங்க. வீடியோ மேலே நான் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது மெயில் பண்ணுங்கள். உங்களோட ஃபோட்டோவை நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். சூப்பராகவே இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம்.
ஆனால் திட்டம் போட்டு நடக்கிறவங்களுக்கு அவன் மட்டுமே துணைன்னு, எந்த திட்டமும் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த ஆண்டவனே துணைன்னு.